அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்னென்ன அப்படின்னா, இது பேர் கொட்டைக்கரந்தைன்னு பேர். சிவகரந்தை வேறு, கொட்டைக்கரந்தை வேறு. கொட்டைக்கரந்தையில் பூ இப்படி தான் இருக்கும். இது வந்து பல சித்தர்கள் சொன்ன நோய் என்னென்னா, இது வந்து புற்றுநோய்க்கும் ஹெச்ஐவி என்ற வைரஸ் நோய்க்கும் இந்த தீர்க்க முடியாத நோய்கள் தீர்க்கக்கூடிய மருந்தாக இதை பயன்படுத்தினாங்க. இது என்னென்னா, ரத்தம் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களையும் தீர்க்கும். அது மட்டும் இல்லை, இது பேர் வந்து காயகற்ப மூலிகைன்னு சொல்லியிருக்காரு. வள்ளல் பெருமானாக இருக்கலாம். வள்ளல் பெருமான்னு சொன்ன 419 மூலிகையில் இது முக்கியமான 419 மூலிகை சொல்லியிருக்காரு. அதில் வந்து 18 மூலிகை முக்கியமாக சொல்லியிருக்காரு. அந்த 18 மூலிகைகளையும் இதுவும் ஒன்று. இது கொட்டைக்கரந்தை, இது காயகற்ப மருந்து. இது சரியான முறைப்படி எடுத்து சாபனூர்த்தி பண்ணி எடுத்து சுத்தம் பண்ணி காய வச்சு பொடி பண்ணி இதை உப்பு செஞ்சு மறுபடியும் இதே பொடியில் கலந்து உள்ளுக்கு சாப்பிடணும். அதாவது 3 மண்டலம் சாப்பிட்டா இந்த உடலில் உள்ள சர்வ நோயும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பல குருமார்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அடையாளத்திற்காக பார்த்துட்ருக்குறேன். இது வந்து காஞ்சு போச்சு. இது பூவாக இருக்குது இப்போதைக்கு.